சிறப்பான பதிவு. நாக சதுர்த்தி கருட பஞ்சமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான வழி. ஒரு கல்யாணம் நடக்கல, ஒரு குழந்தை பேர் இல்லை, சதா ஒரு வந்து ஒரு சுக குறைவீனம், ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறது, நிறைய ஒரு வழக்கு பிரச்சனை, ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி ஏதாவது அவங்க தெரியாமல் அடிச்சிருந்தாலும், இல்லை வம்சாவளியாக நம்மளுக்கு அந்த நாக சாபம் வந்தாலும், நாகங்கள் நம்மளுக்கு நன்மையும் செய்யும், அந்த மாதிரி வந்தாலும் இதையெல்லாம் போக நாக சதுர்த்தியை வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், இன்னல்கள், கஷ்டங்கள்லாம்.
சண்டை போக்குவதற்கு
அதனால தான் இந்த நாளில் வந்து கருட பஞ்சமியில் நம்ம வழிபடும் பொழுது ஓம் சரவண பவ பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
நீங்கி.
Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. நாக சதுர்த்தி கருட பஞ்சமி ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான வழிபாடு, நாகதோஷத்தை போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. என்னம்மா இந்த வழிபாடு கேட்கறதுக்கே புதுசாக இருக்குன்னு ஒரு சிலருக்கு தோணும். இது வந்து எப்பவும் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அருமையான வழிபாடு. நம்ம ஏதோ ஒரு நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி, நாக சதுர்த்தின்னு ஒரு அசால்ட்டாக போயிடுவோம். ஏன்னா இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் நடக்கலை, ஒரு குழந்தை பேர் இல்லை, சதா ஒரு வந்து ஒரு சுக குறைவீனம், ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறது, நிறைய ஒரு வழக்கு பிரச்சனை, ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி சண்டை, ஒரே பிரச்சனை, ஒரே வந்து ஒரு மன கஷ்டம். இந்த ஒரு குடும்பத்தில் வந்து எந்த ஒரு செயலை செய்ய போனாலுமே அதில் வந்து ஒரு தடை, ஒரு செய்ய போனால் ஒரு தடை வரும், தடையை மீறி செய்ய போனால் பல தடை, இந்த மாதிரி ஒரு வம்சாவளியாக ஒரு குடும்பம் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது. இதற்கெல்லாம் எடுத்துன்னு போய் ஜோதிடர்கிட்ட காட்டினீங்கன்னா, இல்லை நீங்கள் எங்கள் கிட்ட வந்தால் நாங்கள்லாம் என்ன சொல்லுவோம், ஜோதிடர்கள்லாம் உங்களுக்கு வந்து ராகு கேது சரியில்லை, நாகதோஷம் இருக்குது, காலசர்ப தோஷம் இருக்குது, சர்பதோஷம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதற்கு போய் நீங்கள் திருக்காளஸ்தி, திருநாகேஸ்வரம் இதெல்லாம் போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தாலும் வருடம் ஒரு முறை வரக்கூடிய இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி தினத்தில் நீங்கள் வழிபடும் பொழுது இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக இல்லைனாலும் சரி, இல்லை நம்ம முன்னோர்கள் ஏதாவது வந்து இந்த பாம்புகளுக்கு தீங்கு இழைத்து, ஏன்னா அந்த காலத்துலலாம் வயல் சார்ந்து வயலோடு தான் நம்ம வாழ் நிலையே இருந்தது. அப்போ ஏதாவது அவங்க தெரியாமல் அடிச்சிருந்தாலும், இல்லை வம்சாவளியாக நம்மளுக்கு அந்த நாக சாபம் வந்தாலும், நாகங்கள் நம்மளுக்கு நன்மையும் செய்யும், அந்த மாதிரி வந்தாலும் இதையெல்லாம் போக்குவதற்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான வழிபாடுகளில் இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் ஒரு சிறப்பான வழிபாடு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எப்பமா வருது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நாக சதுர்த்தி வருகின்ற ஆடி பன்னெண்டு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்றும், கருட பஞ்சமி நமக்கு ஆடி பதிமூணு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்றும் ஒரு சேர வருகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாக சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது இந்த முறை வருவது. ஏன்னா ஆடி பூரத்தை தொட்டே வருகிறது. அப்போ இது வந்து இன்னும் கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணோம், நாக சதுர்த்திக்கு யாருக்கு திருமணம் ஆகலை, யாருக்கு குழந்தை பேர் வரல, யாருக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறாங்க, ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அவங்க வந்து நீ உபவாசம் இருக்கலாம். உபசா உபவாசம் என்பது நம்ம எதுவும் சாப்பிடாம இருக்கிறது. இல்லைம்மா எங்களால் முடியாது அப்படின்றவங்க எளிமையான முறையில் வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இந்த விரதம் அன்னைக்கு காலைல எழுந்து நீங்கள் நீராடிட்டு உங்கள் வீட்டில் வந்து ஒரு நாகர் சிலை இருக்குது. ஒரு சில வில்லேஜ் வீட்டிலலாம் வெளியில் செப்புலலாம் நாகர் சிலை அடித்து வச்சுருப்பாங்க. அந்த நாகர் சிலை இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா கோயிலில் சென்றும் வந்து நீங்கள் வந்து இந்த பால் அபிஷேகம் வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் திங்கக்கிழமை உங்களுக்கு ராகு காலம் யமகண்டம் எல்லாமே உங்களுக்கு காலையிலேயே வந்துடும். ஏன்னா இந்த நாக சதுர்த்தியை வந்து ராகு காலத்திலும் யமகண்டத்திலும் வழிபடுவது ரொம்ப விசேஷம். அந்த ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நாகர் சிலைகளுக்கு கொஞ்சம் பால் ஊற்றி, நான் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான மாற்றங்களை காணலாம். இல்லைம்மா எங்களுக்கு கோயில்லாம் அருகில் இல்லை, நாங்கள் வெளியூரில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இல்லை எங்களுக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், நாங்கள் சிட்டியில் இருக்கிறோம், அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம் அப்படின்றவங்கெல்லாம் உங்கள் வீட்லேயே சாமி படம் இருக்கும் இல்லையா, கருமாரியம்மன் படம் இருக்கும், முருகர் படத்தில் நாகம் இருக்கும், இல்லை பிள்ளையார் வந்து நாகத்தையே பூணுலா பெல்ட்டாகவும் போட்டிருப்பார், இல்லை மகாவிஷ்ணு நாகத்திலே பள்ளி கொண்டிருப்பார், இல்லை சிவன் கழுத்தில் பாம்பு இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய படங்கள் இருந்தால் அந்த படங்களை நல்லா தூய்மை செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லா பூ போட்டு நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கருப்பு உளுந்து கொள்ளு சுண்டல் செய்து வைத்து காய்ச்சிய பால் சர்க்கரைலாம் போடாமல் இனிப்புலாம் போடாமல் வெறுமனை வைத்து நம்ம வந்து இறைவனை வந்து மனதார வழிபட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டி அதற்கு பின்பு இந்த பாலை வந்து நம்ம பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் அரச மரம் இருக்குது, அந்த இடத்துல வந்து கீழே எடுத்துகிட்டு போய் சேர்க்கலாம். அப்படி இல்லையா புற்று இருந்தால் நம்ம வீட்டு அருகில் ஃபஸ்ட்டு கோயிலே புற்று இருக்கும், புற்றுல ஊற்றலாம். அப்படி இல்லை வீட்டில் கருக மரம் இருந்தால் ஊற்றலாம். நம்ம வீட்டுக்கு அருகில் மரம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் தொட்டி வளர்த்துருப்பீங்க இல்லையா, தொட்டியில் செடி இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த பாலை சேர்த்துடணும். ஏன் இந்த காலத்தில் இந்த பாலை மண்ணில் சேர்க்கணுன்னா நம்ம வாழுவது பூலோகம், நாகர்களுடைய உலகம், நாகலோகம் வந்து பூமிக்கு கீழ் இருக்குது. அதனால் அந்த நாக தெய்வங்களை நம்ம மரியாதைப்படுத்துவதற்கும் அவங்கள கௌரவப்படுத்துவதற்கு தான் இந்த பாலை வந்து நம்ம வந்து பூமிக்கு கீழே ஊற்றுறோம். இந்த நாக சதுர்த்தியை வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், இன்னல்கள், கஷ்டங்கள்லாம் நீங்கி நமக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இருபத்தெட்டாம் தேதி ஃபுல்லாகவே வந்து சதுர்த்தி இருக்குது. இந்த சதுர்த்தியை வந்து நம்ம இந்த நான் சொன்ன மாதிரி, ஏன்னா அன்றைக்கு திங்கக்கிழமை இல்லையா, ஏழு டு ஒம்பது ராகு காலம், பத்தரை டு பன்னெண்டு உங்களுக்கு யமகண்டம். அந்த நேரங்கள்லையும் நீங்கள் சிறப்பாக வழிபட்டு கொள்ளலாம். அதுலேயும் கடைசி இருபத்தி நாலு நிமிடம் அமிர்த நேரம், அந்த நேரத்தில் வழிபடும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பாக பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதற்கு அடுத்த நாள் வரக்கூடியது கருட பஞ்சமி. மறுநாள் நம்மளுக்கு வருவது கருட பஞ்சமி. அது வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த கருட பஞ்சமி, நாக பஞ்சமி இது வந்து ரொம்ப சிறப்பானது ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. என்னம்மா வரலாறு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, பிரம்மதேவனின் மகன் கஷ்யபருடைய நான்கு மனைவிகளில் கத்ரு வினதைன்னு இருக்கிறாங்க. இந்த கத்ரு வினதைக்கு ஒரு காலகட்டம் வந்து ஒரு வாக்குவாதம் வந்துடுது. அதில் வந்து வினதை தோத்துடுறா. வினதை தோத்த உடனேயே அவளை கத்ரு அடிமையாக்கி அவளுக்கு சேவை செய்யும்படி ஆயிடுது. இப்போ வினதைக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒன்று அருணன், ஒன்று கருடன். அப்போ கருடன் கேட்பார், அம்மா என்னம்மா நம்ம இவங்களுக்கு அடிமையாகவே இருக்கோம், நம்ம என்னம்மா தப்பு பண்ணோம், இவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமேன்னும் பொழுது கா வினதை சொல்வா, அப்பா நம்ம வந்து நான் அவங்கக்கிட்ட தோத்துட்டேன், ஆனால் நம்ம அடிமையாகி அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாள். அப்போ வந்து கருடன் கேட்பார், அம்மா இதுலேருந்து வெளிவர்றதுக்கு உபாயம் இல்லையா, நான் போய் வந்து அவங்கக்கிட்டேயே நான் வந்து இதுலேருந்து வெளிவருவதற்கு என்ன செய்யணும் அப்படின்றது கேட்குறேன்னு சொல்லிட்டு கத்திரிக்கிட்ட போய் கேட்பார். அப்போ கத்திரி சொல்லுவா, தேவலோகத்தில் வந்து அமிர்த கலசம் இருக்குது, அதை நீ எடுத்துகிட்டு வந்தியானா உன் குடும்பத்தை வந்து அடிமை தலையிலேருந்து விளக்குறேன் அப்படின்னு சொல்லுவாள். இவர் என்ன பண்ணுவார், நேராக லே தேவலோகம் போவார். அங்கே இவரை யாரெல்லாம் எதிர்த்து வராங்களோ அந்த அமிர்த கலசத்தை எடுக்க போனால் சும்மா விடுவாங்களா, அவங்களாம் இவரை வந்து சண்டை போட வரவும் இவங்க அவங்க எல்லாம் ஃபினிஷ் பண்ணி அந்த அமிர்த கலசத்தை எடுத்துடுறாரு. எடுத்து நேராக வந்து கத்திரிக்கிட்ட கொடுத்த உடனே கத்திரி என்ன பண்ணுறா, இவளை இவரையும் இவங்க அம்மா இவங்க மூணு பேருமே அடிமையாக தானே இருக்காங்க, இவங்களை வந்து அந்த அடிமை தலையிலிருந்து நீக்குகிறாள். அதனால தான் இந்த நாளில் வந்து கருட பஞ்சமியில் நம்ம வழிபடும் பொழுது கருடர் தேவலோகத்தில் தன்னை எதிர்த்தவரை எல்லாம் வந்து வென்று அந்த அமிர்த கலசத்தை எடுத்து வந்து கத்ருவிடம் கொடுத்து தன்னுடைய தாயையும் தன்னுடைய சகோதரனையும் தன்னையுமே அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீ எடுத்துடுறாரு, மீட்டு எடுத்துடுறாரு. இது ஏன் இந்த நாளோடு நாக சதுர்த்தியும் இணையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்ருடைய பிள்ளைகள் தான் வந்து நாகர்கள், வினதையுடைய பிள்ளைகள் தான் அருணனும் கருடனும். அதனால்தான் இந்த நாகர்களுடைய சதியால் இவங்க அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. அமிர்த கலசத்தை கொண்டு அவங்கள மீட்டதுனால இந்த பஞ்சமியோடு, இந்த கருட பஞ்சமியோடு இந்த நாக சதுர்த்தியும் தொடர்பானது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கருட வழிபாடு மிக சிறப்பான பலன்களை தரும். யாரெல்லாம் வந்து கருடாழ்வாரை வணங்குகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் கண் திருஷ்டியிலிருந்தும் கண்ணேரிலிருந்தும் தாக்கம் வரக்கூடிய தாக்கங்களை வந்து அவர் நிறைய நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லை, அவர் கையில வந்து அமிர்த கலசத்தை வச்சிருக்கிறதுனால அவர் வந்து எப்பேற்பட்ட நோயையும் போக்கி தரக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அடிமைத்தனத்திலிருந்தே நம்ம விடுவித்துருவார். அம்மா எனக்கு குடும்பத்துலேயும் ஒரு மதிப்பு மரியாதை இல்லை, வெளியிடத்துலையும் மதிப்பு மதிப்பு மரியாதை இல்லை, தொழில் செய்கிற இடத்துலையும் எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லைன்னு நம்ம ரொம்ப மனம் வெம்பி போவோம் இல்லையா, ஒரு அடிமைத்தனமாக இருப்போம் இல்லையா. அந்த அடிமைத்தனத்திலிருந்தும் நம்மளை வந்து நீக்கி எடுத்து கொண்டு வந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கருடாழ்வார் வந்து ரொம்ப சிறப்பான பேர் பெற்றவர். ஆழ்வார்களிலே அவர் வந்து பெரிய திருவடி என்ற பெயரை கொண்டவர். சின்ன திருவடி வந்து ஆஞ்சநேயர். ஏன்னா பெருமாளுக்கு முன்பாக அவர் காட்சி அளிக்கக்கூடியவர். இந்த கருடாழ்வாருக்கு வந்து மிக சிறப்பான ஒரு சக்தி, அதிசக்தி வந்து இருக்குது. ஏன்னா எப்பேற்பட்ட, நான் சொன்னேன் இல்லையா, நெகட்டிவ் ஆறாவையும் தீர்த்து நம்மளுக்கு வந்து ரொம்ப உத்வேகத்தை கொடுத்துருவாரு. அதே போல் அமிர்த கலசத்தை வச்சிருக்கிறதுனால மிக சிறந்த சஞ்சீவினியாக செயல்படும். இந்த நாளில் கௌரி அம்மனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஏன் கௌரி அம்மனுக்கு இது தொடர்புடையன்னா, கௌரி அம்மன் வந்து அஷ்ட நாகங்களை வந்து தன்னுள் அடக்கியவள். அதே போல் கருடனும் வந்து அஷ்ட நாகங்களை வந்து அவரோடு வந்து அணிகலனாக வைத்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அஷ்ட நாகங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு கருடனுக்கு வந்து பூணூலாக வாசுகியையும், இடது கையில் ஆதிசேஷனையும், அறையில் வந்து அணியக்கூடிய அணிகலனாக தக்ஷணனும், மாலையாக கார்கோடகனும், வலது காதில் வந்து பத்மனும், இடது காதில் வந்து மகாபத்மனும், அதே போல திருமுடியில் வந்து சங்கபாலனும், வலது தோள்பட்டியில் வந்து குளிகனும், இவங்களுக்கு இவருக்கு அஷ்டநாகங்களும் அணிகலனாக இருக்குது. அதனால்தான் இந்த நாளில் கௌரி அம்மனையும் கருடாழ்வரையும் ஒரு சேர வழிபடும் பொழுது நமக்கு அனைத்து விதமான கண் திருஷ்டிகளையும் நீக்கி கொடுத்துருவாங்க. அது எப்பேற்பட்ட ஒரு நெகட்டிவ் ஆறாவையும் தீர்த்து கொடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா கௌரி அம்மன் படம் இல்லாமல் எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி வழிபடுவது அப்படின்னா, எல்லா அம்பாளுமே கௌரி அம்மனின் வந்து வடிவம் தான். ஆனால் உங்கள் வீட்டில் எந்த அம்பாள் படம் இருக்கோ அந்த அம்பாள் படத்தை அலங்கரித்து மலர் மாலைகளை வைத்து, அதே போல் கருடாழ்வார் படம் இருக்கா பாருங்கள். இன்னும் வந்து பெருமாள் மேலே இருக்கக்கூடிய கருடாழ்வாருக்கு ரொம்ப விசேஷம். தனியாக கருடாழ்வார் இருந்தாலும் வழிபடலாம், இல்லை கருடாழ்வார் மீது சேவை சாதிக்கும் பெருமாளையும் நம்ம வழிபடலாம். ஏன்னா அந்த பெருமாளை வந்து நம்ம வழிபடும் பொழுது கருடாழ்வாரோடு இருக்கக்கூடிய பெருமாளை நம்மளுடைய பல கோடி ஜென்மாவில் இருக்கக்கூடிய பாவங்களையும் கர்மாக்களையும் வந்து நீக்கிடுவாராம். அப்படி ஒரு பவர் நம்மளுக்கு வந்து கருடாழ்வாருக்கு இருக்குது. இந்த நாளில் நம்ம கௌரி அம்மனையும் கருடாழ்வாரையும் ஒரு சேர வழிபடணும். நல்லா வந்து அவங்களுக்கு தீபதூப ஆராதனை காட்டி நெய்வேத்தியமாக நம்ம பால் கொழுக்கட்டையும் பாயாசமும் பண்ணி வைத்து நம்ம வந்து அம்பாளுடைய போற்றிகளை சொல்வது, க கருட காயத்ரி வந்து சொல்லுவது, கருடருடைய பாடல்களை படிப்பது, இதெல்லாம் படித்து நம்ம வந்து சிறப்பாக வழிபடணும். இந்த நாளில் வீடு நம்ம வந்து ஒரு சிகப்பு கயிறில் பத்து முடிச்சு போட்டு அம்பாளுக்கு வலது பக்கத்தில் இந்த ரட்சையை வந்து வைத்து வழிபட்டு, வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருக்கு அந்த கயிறை வைத்து நம்ம தீபதூபம் ஏற்கனவே காட்டுற மாதிரி அதில் வைத்து வழிபட்டு இந்த ரட்சையை கட்டி கொள்ளும்பொழுது நிறைய பயம், பரீட்சைக்கு போக பயம், யாருக்கிட்ட பேசுறதுக்கு பயம், ஒரு மனக்கலக்கமாக இருக்குது, நைட்டில் எழுந்து போக கூட ஒரு சிலர் பயப்படுவாங்க. அந்த மாதிரி மன பயத்தை போக்கும். அதே போல் கண் திருஷ்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி நீக்கும். அதே போல் பெரிய வண்டி வாகனங்கள்லாம் பயணிக்கிறோம் இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு அதில் ஒரு விபத்து ஏற்படாமல் இருக்க, ஒரு அகால மரணங்கள்லாம் ஏற்படாமல் இருக்க இது ரொம்ப வந்து வழிவகை செய்யும். இந்த நாளில் நம்ம மாலையில் வந்து கோயிலுக்கு சென்று அங்கே கருடாழ்வாருக்கு வழிபட்டு அங்கே வந்து துளசி மாலைலாம், ஏன்னா அது கருடாழ்வாருக்கு பிடிச்ச துளசி தான், துளசிலாம் வாங்கி கொடுத்து நம்மளுடைய வண்டியுடைய செயின் கீ செயின் இருக்கு இல்லையா, அதையும் கொடுத்து வைத்து வழிபட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வண்டியில் இந்த விபத்துலாம் ஏற்படும் இல்லையா, அதெல்லாம் வந்து முற்றிலுமாக நீங்கும். இல்லைங்க எங்களுக்கு ஒரு வண்டி வாகனம்லாம் கூட சிறப்பாக அமைய மாட்டுது, அதே போல் எங்களுக்கு நிறைய வந்து ஒரு உடல் உபாதைகள் இருக்குது, நிறைய இந்த கண் திருஷ்டி மாதிரி ஒரு பொல்லாது எதுவுமே கிடையாது. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் செய்கிறோம், ஆனால் அந்த கண்ணடி நம்மளை எவ்வளோ ஒரு செயலையும் நம்மளை அப்படியே படுக்க வச்சிரும். அதுலேருந்து வெளிவருவதற்கு இந்த வருடாழ்வார் வழிபாடு மிகச்சிறந்த உபாயமாக இருக்கும். அதனால் இது வந்து செவ்வாய்க்கிழமை வருது, இன்னும் அதிவிசேஷம். இதே போல் ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் மாவிளக்கு இந்த நாளில் வந்து மாவிளக்கு ஏற்றி வழிபடுபவர்களும் வழிபடலாம். மாவிளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கருப்பு முனை இருக்கு இல்லையா, அதை சாப்பிட்றவங்களுக்கு அனைத்து விதமான நோய்களும் போயிடும். இது செவ்வாய்க்கிழமையே வர்றதுனால நம்ம மதியம் ஒன்று டு ஒன்றை வந்து செ செவ்வாய் ஓரையாகும் வந்து குளிகை நேரமாக வரும். அந்த நேரத்தில் கடன் பிரச்சனையால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்க இந்த கடனில் ஒரு பகுதியை எடுத்து வைங்க. இப்போ இஎம்ஐ கட்டுறவங்களாம் ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் கட்ட முடியும். அந்த பணத்தை எடுத்து வச்சுட்டு அந்த இஎம்ஐ வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இஎம்ஐயில் கட்டும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். அதே போல் இந்த வழிபாடுடன் இந்த மாவிளக்கு வழிபாடையும் இந்த கடனுக்கான பைசாவையும் எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளையும் நீ செய்து கொள்ளலாம். குங்கும அர்ச்சனையும் பண்ணி வைத்து கொள்ளலாம். இந்த குங்கும அர்ச்சனையை ப பண்ணிட்டு அம்பாளுக்கு நெத்தியில் அபயவரத அஸ்தத்தில் பாதத்தில் ஒன்று வச்சுக்கிறது, பெண்களாக இருந்தால் நெற்றியில் வகுட்டில் மாங்கலத்தில் வைத்துக் கொள்வது. இந்த குங்குமத்தை பர்சில் வைத்து கொள்ளும் பொழுது மிக சிறப்பான செல்வ செழிப்பையும் கொடுக்கும். அதனால் இந்த நாளில் நாக சதுர்த்தி யையும் கருட பஞ்சமி, இந்த கருட பஞ்சமிக்கு இன்னொரு விசேஷம் இருக்குது. தாய் மகளுக்கா மகள்கள் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகள் தாய்க்காகவும் சகோதர சகோதரிகளுக்காக சகோதரர்கள் வழிபடுவதும் ரொம்ப முழுமையான பலனை தரும். ஏன்னா அவர் கருடன் அப்படி தானே பண்ணியிருக்கிறாரு, அம்மாக்காகவும் தம்பிக்காகவும் அவர் வந்து போராடிலாம் ஜெயிச்சிருக்காரு. அதனால் இந்த நாளில் நம்ம மற்ற நாளில் வழிபடுறது கூட நூறு சதவீதம் பலன் அளிக்காது. இந்த நாளில் நம்ம சகோதர உறவுகளுக்காக தாய்க்காக பிள்ளைகளுக்காக வழிபடும்போது முழுமையான பலனை வந்து பெற்றுத்தரும். அதனால் என்னம்மா ஆடி மாதம் எவ்வளோ வழிபாடு செய்ய சொல்கிறீங்க, நாங்கள் எதை தான் பின்பற்றுறதுன்னா உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு எது வேண்டும், அதை வந்து நீங்கள் அந்த வழிபாடை முழுமையாக பின்பற்றி நீங்கள் வழிபாடலாம். யார் யாருக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும், அதாவது ராகு கேது தோஷத்தினால என்ன பிரச்சனை வரப்போதோ நீங்கள் சதுர்த்தியை ஃபாலோ பண்ணுங்கள். விரதம் இருக்கலாம், இல்லை முடியாதவங்க எளிய முறையில் வந்து உணவு உட்கொண்டு இருக்கலாம், கருட பஞ்சமியும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து பைசா கொடுத்தா கூட நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நாட்கள் கிடைக்காது. எளிமையாக பின்பற்றி எளிமையாக வழிபட்டு அதீத பலனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் ஆடி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த ராகு காலத்தில் வரக்கூடிய, இது செவ்வாய்க்கிழமையே வருது, அதனால் ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி இருபத்தி நாலு நிமிடம் அமிர்த நேரத்தில் மூணு மணிக்கு உட்காந்துருங்க. அது சுக்கிர ஓரையாகவும் கனெக்டிவிட்டி ஆகிடும். சுக்கிரன் ஓரை புதன் ஓரை. இப்போ நாலு டு நாலரை உங்களுக்கு ராகு காலத்தில் வர அமிர்த நேரம். அந்த நேரத்தில் இந்த கருடாழ்வாருடைய வழிபாடையும் வழிபட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய நாக தோஷத்தையும் நீக்கிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான வளமையும் செழுமையையும் கௌரி அம்மனின் அருளோடு கருடாழ்வாரின் அருளையும் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.